இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திருதி ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் மற்றும் இன்று மாதத்துடைய கடைசி நாள். வாய்ப்பு கிடைப்பினும் இன்று நடக்கக்கூடிய ஆராதனையிலும் திருப்பலியிலும் பங்கேற்று நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். அவர் சகல காரியங்களையும் இந்த மாதத்துல நிறைவேற்றியிருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார், வழிநடத்திருக்கின்றார். கண்மணி போல நம்மை காத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். என்று வாய்ப்பு கிடைப்பினும் திருதி ஆண்டவர் வழியாக பெற்ற நன்மையை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். அந்த ஆண்டவருடைய இதயம் கனிவும் இரக்கமும் மன்னிப்பும் பரிவும் கொண்ட இதயமாக நம்முடைய இதயமும் மாறட்டும். பிரியமான சகோதர சகோதரி, இன்று இறையாட்சிக்கு ஆண்டவர் ஒரு சாதாரண ஒரு கடுகை எடுத்து உதாரணமாக அப்போது இருந்த மக்களுக்கு அவர் விளக்கம் கூறி, ஒருபோதும் நான் சிறியவன், நான் தாழ்ந்தவன், என்னால் முடியாது என்ற அந்த கான்செப்டை நம்முடைய மனசுல, நம்முடைய இதயத்திலிருந்து, நம்முடைய எண்ணத்திலிருந்து எடுத்து விட வேண்டும் என்பதுதான் இன்றைய மறையினுடைய ரத்தின சுருக்கம். இப்படித்தான் 1950லிருந்து 60 வரையில அமெரிக்க நாட்டில் கருப்பின மக்களுக்காக மாபெரும் போராட்டத்தை முன்னின்று நடத்தியவர் மார்ட்டின் லூதர் கிங். அப்போது கருப்பின மக்கள் பேருந்திலும் கல்லூரியிலும் பள்ளியிலும் ஏன் மற்ற எல்லா இடங்களிலும் அவர்கள் பாகுபடுத்தப்பட்டார்கள், ஒதுக்கப்பட்டார்கள், புறந்தள்ளப்பட்டார்கள். அவர்களை ஒரு மனிதனாக கூட மதிக்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மார்ட்டின் லூதர் கிங் காந்தி அடிகளுடைய அகிம்சை வழியிலே அவர் போராடுகிறார். அந்த போராட்டம், அன்று சிறு துளியாக விதைத்த அந்த போராட்டம் ஒரு மாபெரும் வெற்றியாக அமைந்தது என்றால் அது மிகையாகாது. அன்று கருப்பின மக்களுக்கு எந்த உரிமையும் இல்லை, ஒதுக்கப்பட்ட ஓரங்கட்டப்பட்ட அந்த நிலையிலிருந்து அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஒபாமா அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆட்சி நடத்தினார் என்றால் இது ஒரு நாள் போராட்டமா, 2 நாள் போராட்டமா, ஓராண்டு 2 ஆண்டா, 10 ஆண்டு 20 ஆண்டா, எத்தனை ஆண்டுகள் போராடி வென்ற வெற்றிக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி என்று சொன்னால் இதோ கருப்பின மக்களும் சமரீதியாக சமத்துவம், சகோதரத்துவம், தனித்துவம் வாய்ந்த மக்களாக தேர்வு செய்யப்படுகிறார்கள் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று இறையாட்சியை கடுகு விதைக்கு ஒப்பாக சொல்லலாம் என்று ஆண்டவர் கூறுகிறார். கடுகு விதை சிறிதாக இருந்தாலும், எல்லா விதைகளை விட சிறிதாக இருந்தாலும் அது மரமாக வளர்ந்து வந்து பறவைகளெல்லாம் அதுல தஞ்சம் புகக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கின்றது. ஆகையால் நீங்கள் ஒருபோதும் சிறியவர்கள், தாழ்ந்தவர்கள், நான் ஒருவர் மட்டும்தானே, நான் இந்த உலகத்தை மாற்ற முடியுமா, இந்த சமூகத்தை மாற்ற முடியுமா, அல்லது இப்படிப்பட்ட பழக்க வழக்கங்களை மாற்ற முடியுமா என்று கேள்வி எழுப்ப வேண்டாம். நான் இதை தொடங்கவில்லை, நான் இதை செய்யவில்லை, நான் இதை விதைக்கவில்லை என்றால் யார் விதைப்பா, யார் சொல்லுவா, யார் கடைபிடிப்பா என்ற உணர்வு ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்தவருடைய உள்ளத்திலும் எண்ணத்திலும் எழ வேண்டும். நான் தான் மாற்றத்தை உருவாக்க வேண்டும், மற்றவர்கள் அல்ல. நானும் என் குடும்பத்தாரும் என் சமூகமும் மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் சக்தியை தூண்டக்கூடிய வசனம்தான் இன்றைய வசனம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் விதை விதைப்பவர் விதைக்கின்றார். ஆனால் எப்படி முளைக்கின்றது, எப்படி வளர்கின்றது, எப்படி கதிர் கொடுக்கின்றது என்று தெரியாது. அதே போலதான் இறை அரசும் எங்கும் சமத்துவமும் சகோதரத்துவமும் எங்கு சமநிலையும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் இறையாட்சி மலர்ந்து விட்டது, அங்கெல்லாம் இறையாட்சி இருக்கின்றது என்பதை தெள்ளந்தெளிவாக இன்றைய நற்செய்தியின் முதல் பகுதியிலே நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒருபோதும் ஒருபோதும் இதோ நானா நானா நீயா என்று கேள்வி எழும்பாமல், இதோ என்னால் முடிந்த அளவிற்கு ஒரு பெரிய சக்தியை உருவாக்க முடியும் என்று மார்ட்டின் லூதர் கிங் விதைத்த விதை ஒபாமா ஒரு கருப்பினத்தார் அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதியாக முதல் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவருடைய ஆட்சி காலம் பொற்காலம் என்று கூட சொல்லலாம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் அப்படிப்பட்ட அந்த பொற்காலத்தை இதோ என்னை சார்ந்தவர்கள், என்னோடு உடனிருப்பவர்கள், என்னை சூழ்ந்திருப்பவர்கள், என் குடும்பத்தார் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இன்று இந்த மாதத்துடைய கடைசி நாள் 31ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025. அப்பா தகப்பனே, இந்த மாதத்தினை செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி கூறுகிறோம் ராஜா. தொடர்ந்து நாளை தொடங்க இருக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதியை நீர் ஆசீர்வதித்தலும். இதோ இந்த நாளில கடுகு விதை சிறிதாக இருந்தாலும் எப்படி எத்தனையோ மக்கள் தஞ்சம் புக வழி செய்ததோ, ஏதோ நிழல் கொடுத்ததோ அல்லது ஆற்றல் கொடுத்ததோ, அதே போல எங்க வாழ்க்கையிலும் நாங்களும் வாழ கிருபை தரும்படியாக, நாங்கள் சிறியவர், இதோ நாங்கள் எங்களால் மாற்றம் கிடைக்குமா, என்னால் மாற்றம் கிடைக்குமா, என்னால் இது முடியுமா என்ற கேள்வியெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு என்னாலும் முடியும், நான் தான் இந்த மாற்றத்தை உருவாக்க முடியும், அதற்குரிய சக்தியும் ஆற்றலை வல்லமையும் மார்ட்டின் லூதர் கிங்கை போல எங்களையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.